Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடங்கள் பகுதியில் இன்னைக்கு நான் மகாபாரதத்திலிருந்து ஒரு காட்சியை உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ ஒரு சனி பெயர்ச்சி வந்துச்சு தெரியுமா? எல்லாரும் கோவிலுக்கு போனீங்களா? அது வாக்கிய பஞ்சாங்கப்படி வந்த சனி பெயர்ச்சி. ஜாதகம் கணிக்கும் போது என்னை போன்ற சொற்பொழிவாளர்கள், ஜோதிடர்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் நாங்கள் ஜாதகம் கணிப்போம். அது ஜனவரியிலேயே சனி பெயர்ச்சி ஆயிட்டார். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் கோவில்களில் இந்த சனி பெயர்ச்சியை வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ இப்போ சமீபமாக வந்த சனி பெயர்ச்சிக்கு நல்ல கூட்டம் திருநள்ளாறு குச்சனூர் சனி பகவான் கோவிலில் சனி பெயர்ச்சியை நான் புதிய தலைமுறை சேனல்ல நேர்முக வர்ணனை பண்ணினேன். அப்போ சனி பகவான் பற்றி நிறைய செய்திகளை மக்களுக்கு சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கு பாருங்களேன், மகாபாரதத்திலேருந்து ஒரு காட்சி சொல்றேன். பொதுவா சனியை பார்த்து எல்லாருக்கும் பயம். ஏன் தெரியுமா? சனி பகவான் நீதிமான். நாம என்னெல்லாம் பண்ணணுமோ அதை அவர் கோச்சாரத்துல நமக்கு ஜென்ம சனியா அஷ்டம சனியா வரும்போது திருப்பி கொடுத்துருவார். அது போன பிறவியில பண்ணதுன்னெல்லாம் கிடையாது. இந்த பிறவியிலேயே நாம என்னென்ன பண்ணமோ, அடுத்தவங்களை வார்த்தையால கஷ்டப்படுத்தினா, அடுத்தவங்க பணத்தை ஏமாத்துனா, அடுத்தவங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய ஒரு வாய்ப்பை நாம தட்டி பறிச்சா, என்னென்ன அநியாயம் அக்கிரமம் அநீதியெல்லாம் நம்ம பண்றோமோ அதெல்லாம் சனி பகவான் கணக்கு வச்சுக்குவார். ஜென்ம சனி வரும்போது திருப்பி கொடுப்பார். அஷ்டம சனி வரும்போது திருப்பி கொடுப்பார். இந்தா, நீ அவனை திட்டினால அதே வார்த்தை உனக்கு, நீ அவனை ஏமாத்தினால அதே மாதிரி உன்னை ஒருத்தன் ஏமாத்துவான் அப்படின்னு நமக்கு திருப்பி கொடுப்பார். அதனால தான் சனி பகவானை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. ஏன் சனி பயிற்சினா கோவில்ல இவ்வளோ கூட்டம் வருது, ஒவ்வொரு சனிக்கிழமைக்கும் போய் சனி பகவானுக்கு ஏன் தீபம் போடுறாங்க? எங்களை விட்டுருப்பா, எங்களை விட்டுருப்பான்னு. லஞ்சம் வாங்க மாட்டார், யாரையும் விட மாட்டார். சனி பகவான் கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. தப்பு பண்ணுனா தண்டனை. அவர் ஒரு நீதிமான். இத பத்தி மகாபாரதத்துல ஒரு காட்சி வருது. வியாசர்கிட்ட தருமன் கேட்கிறான். எப்ப தெரியுமா, வனவாசம் போறாங்களே பஞ்சபாண்டவர்கள், அப்ப தருமன் கேட்கிறான். பிச்சை எடுத்து சாப்பிட்டாங்க காட்டுல பாண்டவர்கள், பிச்சை எடுத்தாங்க, ஊர் ஊரா அலைஞ்சாங்க, காட்டுல வசிச்சாங்க. அவங்க யாரு? ராஜ வம்சம் இல்லையா? அரசனுடைய பிள்ளைகள் இல்லையா அவங்க? இளவரசர்கள் இல்லையா அவங்க? தருமன் வியாசரை பார்த்து கேட்கிறான், ஏன் எங்களுக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம்? நாம கூட நமக்கு கஷ்டம் வரும்போது அப்படிதானே புலம்புவோம், எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி தருமர் கேட்கிறார், எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், நாங்க மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? அப்ப வியாசர் ஒரு பதில் சொல்றார், நீங்க மட்டும் இல்லப்பா, உங்களுக்கு முன்னாடியே ஒருத்தன் கஷ்டப்பட்டிருக்கான், அவனும் ராஜாதான்.
அவனுக்கு 7.5 சனி வந்துச்சு, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டான் தெரியுமா அப்படின்னு வியாசர் தான் நளதமயந்தி கதையை தருமருக்கு சொல்றார். இது மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு காட்சி. இந்த நள சக்கரவர்த்தியினுடைய வரலாறு இருக்கு பாருங்க. நளன் தமயந்தி ரொம்ப அழகான காதல் தம்பதியினர். சுயம்பரத்தின் மூலமாக நளனை தமயந்தி தேர்ந்தெடுத்தாள். ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. சனி பகவான் நளனை பிடிக்கணும்னு வரார். எவ்வளவு நாள் காத்திருந்தார் தெரியுமா? நாளெல்லாம் இல்லை, நாள் மாசம்லாம் இல்லை, வருஷக்கணக்கா காத்திருந்தார். எத்தனை வருஷம்? 12 வருஷம் காத்து கொண்டிருந்தார். ஏன்? ரொம்ப அழகா நள சரித்திரத்தை எழுதிய புகழேந்தி புலவர் நமக்கு சொல்றாரு, நளன் கிட்ட ஒரு சின்ன தப்ப கூட கண்டுபிடிக்க முடியலையாம் சனி பகவானால. அதனாலதான் எப்படா இவனை பிடிக்கலாம், எப்படா இவனை பிடிக்கலான்னு காத்துக்கிட்டே இருந்தாரா சனி பகவான். ஏதாவது தப்பு பண்ணாதானே சனி தண்டிப்பாரு. அவன் தப்பே பண்ணல, அவ்வளவு நல்லவனாக இருந்தான் நள சக்கரவர்த்தி. ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான். கால் கழுவும் போது அதை முழுசா கழுவுல, காலில் ஒரு பாகம் நனையல. அதை ஒரு குற்றமா எடுத்துக்கிட்டு சனி பகவான் நளனை பிடித்தார். 7.5 வருஷம் மனைவியை பிரிஞ்சான், ஆட்சியை இழந்தான், காட்டுல அலைஞ்சான், மாற்று துணிக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டான். அவனுடைய தோற்றமே மாறிடுச்சு, கிழ உருவமா வந்துருச்சு. அவன் ஒரு அரசன், அரசன்னா எப்படி இருப்பாங்க, அந்த தோற்றமே மாறி போயிடுச்சு. இன்னைக்கும் ஜாதகத்துலலாம் அந்த சனி தசை வரும்போது அல்லது சனியினுடைய ஆதிக்கம் இருக்கும்போது, சனி அப்படின்னா அந்த வயதான தோற்றம் சனி. என்ன ஆளே மாறிட்டீங்க, அடையாளமே தெரில அப்படின்னா அங்க சனியினுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். நளனுக்கு தோற்றம் மாறி எல்லாத்தையும் இழந்தான். இளமையை இழந்தான், பணத்தை இழந்தான், செல்வத்தை இழந்தான். அதன் பிறகுதான் திருநள்ளாறுக்கு வந்து சிவபெருமானை தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு செய்தான். நளனை ஆற்றுப்படுத்திய ஊர் நளன் ஆறு என்பதுதான் நள்ளாறு என்று மாறியது. நளனினுடைய ஆறு, நளனை ஆற்றுப்படுத்திய ஊர் என்பதுதான் நள்ளாறுன்னு மாறிச்சு. இந்த கதைய, நளச்சக்கரவர்த்தியினுடைய கதைய வியாசர் தருமர் கிட்ட சொல்றார். இது மகாபாரதத்துல இருக்கு. வில்லிபுத்துரார் எழுதிய மகாபாரதத்தை முழுவதுமாக நான் வாசித்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்க மட்டும் கஷ்டப்படலப்பா, உங்களுக்கு முன்னாடியே ஒருத்தன் கஷ்டப்பட்டிருக்கான். அவனுக்கு பேரு நளன், அவனும் சக்கரவர்த்தியா இருந்தான். 7.5 சனி வந்தப்ப அவன் என்னெல்லாம் பாடுபட்டான் தெரியுமா என்று அந்த கதையை வியாசர் சொல்கிறார். இது மகாபாரதத்தில் வரக்கூடிய செய்தி. அப்போ சனி எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துன்றது நளவெண்பாலையும் இருக்கு, மகாபாரதத்திலையும் இருக்கு. அப்ப அதுக்கு என்னதான் முடிவு?
சனி நம்மளை கஷ்டப்படுத்தாம இருக்கணும்னா அதுக்கு என்னதான் பண்ணணும்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு போய் எள் தீபம் போட்டுட்டு சனி பகவானே எங்களை விட்டுடுன்னா அவர் விடமாட்டார். ஏன்னா அவர் நீதிமான், கொடுத்துருவர். நம்ம என்னென்ன தப்பு பண்ணோமோ அதையெல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடியவர். அப்ப எப்பதான் சனி நம்மளை தண்டிக்க மாட்டார்? நாம நல்லவர்களாக இருக்கும்போது மட்டும்தான் சனி பகவான் நம்மை தண்டிக்க மாட்டார். நீங்க பஞ்ச பாண்டவர்கள் ஆட்சி இழந்தாங்கல்ல, காட்டுல திரிஞ்சாங்கல்ல, ஆனா திரும்ப அவர்கள் அரசாட்சியை பெற்றார்கள் இல்லையா? அழிஞ்சு போனது யாரு? கௌரவர்கள் தான் அழிந்து போனார்கள். ஆனால் பாண்டவர்கள் ஆட்சியை பெற்றார்கள். நளனை ஏழரை சனி பிடிச்சது, எல்லாத்தையும் இழந்தான். பிள்ளைங்களை எங்க இருக்காங்கன்னே தெரியாம எங்கேயோ ஒரு இடத்துல விட்டுட்டு கஷ்டப்பட்டான். மனைவியை பிரிஞ்சு கஷ்டப்பட்டான். ஆனால் அவன் மீண்டும் ஆட்சியை பெற்றான். என்ன காரணம் தெரியுமா? இவங்கெல்லாம் நல்லவங்களா இருந்தாங்க. பஞ்சபாண்டவர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள். அதனாலதான் அந்த சனியினுடைய கஷ்டத்தை மட்டும் வாங்கிட்டு விலகும் போது சனி பகவான் அவர்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்தார், நளனுக்கு கொடுத்தார். நாம சனி பகவான என்ன பண்ணியும் சமாதானம் பண்ண முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ நாம நல்லவர்களாக இருக்கும்போது மட்டும்தான் சனி பகவான் நமக்கு நல்லது செய்வார். அவருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போய் எள் தீபம் போடுங்க, தப்பு கிடையாது. ஆனாலும் நல்லவர்களாக இருக்கும்போது வார்த்தையால யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, செயலால யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது. நல்லவர்களாக இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு சேர வேண்டியதை அந்த சனி பகவானும் குருவருளும் திருவருளும் நமக்கு கொடுக்கும் என்பதுதான் இன்றைய இதிகாச பாடம் பகுதியில நான் உங்களுக்கு சொல்கிற செய்தி. மீண்டும் இதே பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.